தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எவ்வாறாகன்னு பார்க்கலாமா? இந்த பொருளாதாரம் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்காது. பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செலவு பண்ணுறதும் வருமானத்துக்கு தகுந்த செலவு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப கையாள வேண்டிய கட்டாயம். ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். இந்த ஒர்க் ப்ரெஷர் தகுந்த மாதிரி நம்ம கையாளணும். நமக்கு அதுக்கான மைண்ட் செட்டப்பை வச்சுக்கணும். இதுவும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நோ அதர் வே. ஆறாம் இடத்துல விவகாரங்கள் வர்றது, சத்துருபாவங்கள், சத்துரு தேவையில்லாமல் உருவாகிறது, ரோகங்கள் பாதிக்கிறது, இதெல்லாம் நம்ம கவனமாக பண்ணணும். கொடுக்கல் வாங்கல் இந்த காலம் கூட தள்ளி வைக்கிறது நல்லது. இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி எங்கெங்கே பேசணும் எங்கெங்கே பேசக்கூடாதுங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணணும். வீடு நிலங்கள் வாங்கிறதுக்கான காலம் இது இல்லை. செலவினங்களை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். அத்தியாவசிய செலவுகளை பண்ணித்தான் ஆகணும். ஆரோக்கிய குறைபாடுகளை சின்ன சின்ன உபாதைகள் நீங்கள் பட்டுத்தான ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் டெஃபினட்டாக வரும். தோல் சம்பந்தமான நோய்கள் வந்தே தீரும். அதற்கு தகுந்த மாதிரியான முன்னெச்சரிக்கையே இருக்கணும். கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். உடல் உபாதைகள்ங்கிறது இதோட தான். வாயு சம்பந்தமான தொந்தரவுகள் வரும், கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மைகள். அரசாங்கத்திலேருந்து வர சில உதவிகள்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். மேல் ஆஃபீஸர் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக அமைகிறது என்பதை காண்போம். குரு பெயர்ச்சி என்று மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது திருக்கணித படி பஞ்சாங்கப்படி மத்தியானம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு மேச ராசியில் இருந்த குரு பகவான் இப்போது ரிஷபராசிக்கு வரப்போகிறார். இந்த ரிஷபராசிக்கு வந்த பிறகு ரிஷபராசியில் ஒரு வருட காலங்கள் ஏறத்தாழ ஒரு வருடம் பதினஞ்சு நாளுக்கு மேலே அவர் இருக்கார். அடுத்த வருடம் பதினாலாம் தேதி மே முடிய அங்கே தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி முடிய கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சி எண்பது நாட்கள் பகவான் குரு ரிஷபராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எவ்வாறான பலன்கள்லாம் நாட்டுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நாமெல்லாம் எல்லாம் ஆர்வம் ஆர்வமாக ஆவலோடு இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த குரு பகவான் இந்த பயிற்சி எப்படி சிறப்பானதுங்கிறத பற்றும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். காரணம், பகவான் குரு இயல்பாக நம்ம இறைவன் குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தினா அந்த குரு பகவான் தலைமை அப்படிங்கிறதுக்கான ஒரு பொறுப்பு. அந்த தலைமைங்கிற ஒரு பொறுப்புக்கு குரு தட்சிணாமூர்த்தியா இல்லை நவகிரகத்தில் உள்ள குருவாங்கிற வந்து சின்ன ஒரு பேதம் போயிட்டே இருக்குது. ஆனாலும் எல்லாத்துக்கும் தாண்டி பகவான் பரமேஸ்வரனே குருவாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகும்பொழுது ரிஷபராசி இன்னொரு குரு, அதாவது தேவகுருன்னா குரு பகவான், அசுரகுருனா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷபம் அப்படிங்கிறது யாருக்கு? ரிஷபம்னாலே காளைன்னு பேர். காளைங்கிறது யாருடைய வாகனம்னா சிவபெருமான், நந்தியம்பெருமான் தான் காளை. அதனால் இந்த ரிஷபராசிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு ராசி உண்டு, ரிஷபமும் உண்டு, துலாமும் உண்டு. ஆனால் துலாத்தை காட்டிலும் ரிஷபத்திற்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அந்த ரிஷபம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த அடிப்படையில் ரிஷபராசிக்கு பகவான் குரு வர்றதுனால தேவகுருவும் அசுரகுரு வீட்டுக்கு போகிறதுனால அசுரகுருவும் இணைவதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இந்த குரு பயிற்சியில் இருக்குது. ஆகவே இது சிறப்பான ஒரு குரு பயிற்சியாக நாம் கருதலாம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கும் மற்ற இதில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் குரு பயிற்சியினால் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குரு பகவான் நிச்சயமாக வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். ஆகையினால் குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுப்பார். இது ஒரு பக்கம் அது பகை அப்படிங்கிற மாதிரி குருவுக்கு சுக்கிரன் பகை இல்லைங்களா, குரு பகவான் ரிஷபத்தில் பண்ண பகை இல்லையா இப்படிங்கிற வந்து பேதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா இந்த ஜோதிடம் எப்படி பார்க்குறோமோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஜோதிடத்துடைய பலன்களும் ஜோதிடத்திற்கு தகுந்த ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இது பகை பகை இல்லையா பகைதானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இங்கே வேண்டாம். ரிஷபம் அப்படிங்கிறது சிறந்த ஒரு அற்புதமான, ஏன்னா சரளக்கணத்துலேருந்து சிரளக்கணத்துக்கு போகிற சிரம்னா சிரமாக இருந்த ஒரு நமக்கு ஒரு அனுகிரகத்தை அருள் புரியறதுக்கு காத்துட்ருக்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் அவர் விசேஷமாக குரு பகவான் இந்த வருடம் குரோதி வருடம். அது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது நிறைய பயமுறுத்தல் இருக்குது. குரோதம்னா பகை, விரோதம் இப்படிங்கிற மாதிரியான யுத்தம், இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அற்புதமான ஒரு நிலையில் நமக்கு வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுவது இது என்னை பொறுத்த அளவில் என்னுடைய கருத்து, நான் நான் சொல்லக்கூடிய ம என்னுடைய க ன்னு சொல்லப்போனால் என்னை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கும் பொதுவாகவே மக்களுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். அதைத்தான் இப்பயும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஆகையினால் இந்த குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த வருடம் முடிய ஓராண்டு காலத்துக்கு மேலாக குரு பகவான் இங்கே வீற்றிருக்கிறார். அவருடைய பலன்கள் பூரணமாக எல்லா நாட்டு மக்களுக்கு சகலமும். ஏன்னா குரு என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் பொறுப்புகள் ஏற்படுத்தக்கூடியவர். இந்த பொறுப்புகள்லாம் என்ன, நல்ல அரசாங்கம் அமையணும், நல்ல ஆட்சியாளர்கள் அமையணும், நல்ல மனோபக்குவம் உள்ள ஆட்சியாளர்கள் அமையணும், மக்கள் வந்து எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பசி பட்டினி இல்லாமல் இருக்கணும், கேட்டது கிடைக்கணும், பொருளாதார மேம்பாடு அதிகமாக இருக்கணும், தொழில் வளம் சிறப்பாக இருக்கணும், விவசாயம் சிறக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மக்கள் வந்து சௌக்கியம் அடைவாங்க. இதெல்லாம் தருவாரா? நிச்சயமாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி பாருங்கள், தங்கம் அப்படியே ஏறிட்டே போகுது. தங்கத்தோட விலை குறையணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அதெல்லாம் தங்கத்துக்கு அதிபதி பகவான் குரு தான். அதனால் அவர் குறையணும் இல்லையா? ஏன்னா வெள்ளி தங்கம் ஏறும்போது வெள்ளியும் ஏறும். வெள்ளிக்கு சுக்கிரன் அதிபதி. ஆக சுக்கிரன் வீட்டுக்கு அங்கே போகிறாரு. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தங்கம் வந்து இறங்குமுகமாக இருந்தால் சராசரி மக்கள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது இருக்குமா இந்த ஆண்டு? கண்டிப்பாக ஒரு எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கோ அந்த அளவுக்கான இறங்க இறக்கமும் உண்டு. ஆனால் அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மே மாதம்தான் ஒன்றாந்தேதி போகிறார். போகிற அன்றைக்கே நமக்கு அதை பார்க்க மாட்டார். அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு அதற்கான இறக்கத்தை அவர் தந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம். அப்புறம் நல்ல மழை பெய்யணும் இல்லையா? நல்ல மழை பெய்யுமா? சரி, நாட்டில் சுபிட்சம் ஏற்படணும்னா மழை இருந்தால் மழை இருந்தால் தான் விவசாயம் செழிக்கும். நீர்வளம் பெருகணும். நீர்வளம் பெருகிறதுக்கான வாய்ப்பை அவர் தருவாரா? கண்டிப்பாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் நல்ல விசேஷமாக அங்கே வந்து உட்கார வேண்டிய சுக்கிர பகவான் அதற்கான உரியவர் தான். ஆகையினால அந்த இடத்துல சு குரு உட்கார்றது விசேஷம். அப்படி குரு உட்காரும்போது அவருடைய பார்வை மூன்று பார்வைகள் உண்டு. கன்னி ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். கன்னிங்கிறது கன்னி ராசிக்காரர்களை குரு பார்வை, திரும்ப விருச்சிக ராசி என்பர்களை பார்ப்பது, திரும்ப மகர ராசி என்பர்களை பார்ப்பது. இதெல்லாம் வந்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மகரத்தை பார்க்கறதுனால விசேஷம், விருச்சிகத்தை பார்க்கறது விசேஷம், அதற்கடுத்தது கன்னியை பார்க்கறது விசேஷம். இதில் மூணு ராசிகள் மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த புனர்பூசங்கிறது மிதுன ராசியில் வரும். அந்த மிதுன ராசியில் இருக்கும்போது குரு பகவானுக்கான ஒரு சூழலை நம்ம அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய சில அனுகிரகங்கள் வாங்குறதுக்கு நம்ம அவங்களுக்கு அதிகமான நம்ம வழிபாடுகள் அதிகரிக்கணும். அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடுகளை அதிகரிக்கணும். புரியுதுங்களா? அந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீன ராசியில் இருப்பாங்க. இந்த மீன ராசியில் இருக்கும்போது பூரட்டாதி சொந்தக்காரர் வந்து பகவான் குரு மீனராசிக்கும் சொந்தர். அவர் மீனராசிக்கு இருக்கும்போது என்ன ஆகிடும்? இயல்பாக அவருடைய மூணாம் இடத்துக்கு, மீனராசியிலேருந்து மூணாம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். ஆக இந்த மூணு ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு குரு பகவானை வழிபடுகிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்குங்கிறத நாம் தெளிவாக இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த மூணு ராசி, ஏன்னா குருவோட நட்சத்திரமே புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. ஆகையால் குரு பகவான் நம்ம வந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஆகையால் இந்த மூணு ராசிக்காரர்கள், குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து மிதுன ராசியில் இருப்பாங்க. கடகராசி உண்டு. அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துளாராசி உண்டு. நான்காம் மாதம் வந்து விருச்சிக ராசி உண்டு.
பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள்னு உண்டு, மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு நாம் வந்து எச்சரிப்போம், கும்பராசிக்காரர்களுக்கு விசேஷத்தை கொடுப்போம். இதுதான் உண்மை. ஆகினால இந்த தெளிவை நாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக குரு பகவான் இதெல்லாம் நாளைக்கு செய்ய போகிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகள். அப்போ நாட்டு மக்கள், நாட்டு ராஜாக்கள்லாம் சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நிச்சயமாக அந்த நாட்டு ராஜாக்களுக்கான சிறந்த ஒரு பலனை தாராளமாக தரணும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சிந்தனையாளராக இருப்பாங்க. நிறைய நன்மை செய்யக்கூடிய, நாட்டுக்காக சிந்திக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சிந்தனைகள் நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய அரசு அமையும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அது இந்த குரு பகவான் பூர்ணமாக தருவார். தங்க விலை குறையும்ட்டு பொருளாதார மேம்பாடு இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டியதெல்லாம் சாதகமாக இருக்கும். அதுக்கு நல்ல மழை பெய்யும். அந்த நல்ல மழை பெய்யும் பொழுது விவசாயம் சிறக்கும். அப்போ விவசாயத்தில் இருக்க அந்த விளைபொருள்கள், தானியங்கள் மற்றதெல்லாம் சிறப்பாக அமைக்கணும். தங்க விலை குறைஞ்சதுனால எல்லாமே குறையும். நாட்டு மக்களுக்கு சுபிட்சம், பணப்புழக்கம் சரியாக இருக்கணும். அந்த பணப்புழக்கம்லாம் சரியாக இருக்குமா? ஏன்னா குரோதி வருடங்கிறது ஒரு பயமுறுத்துகிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால திரும்ப இந்த குரு பயிற்சியாவது சிறப்பாக இருக்குமாங்கிறது எல்லோரும் கேட்குறது. அது தாராளமாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி நாட்டு மக்களுக்கு சிறந்த பலனை தரும்னு சொல்லி பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்போ பார்ப்போமா? தனுசு ராசி என்பவர்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி எவ்வாறாகுன்னு பார்க்கலாமா? குரு பயிற்சிங்கிறது மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதி பகவான் குரு. அவர் எங்கே போகிறாரு? ஆறாம் வீட்டுக்கு போகிறார். இதனால் இவர் அஞ்சில் இருந்தார். அஞ்சில் இருந்தவர் ஆறாம் வீட்டுக்கு போகிறாரு. தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு அதிபதி மீன ராசிக்கு அதிபதி. அப்போ ராசிக்கு அதிபதியும் சுகஸ்தானத்துக்கு அதிபதி பகவான் குரு. அஞ்சாம் வீட்டிலிருந்து சிறப்பு. அஞ்சிலிருந்து அவர் உங்களோட பார்த்துருவார், உங்கள் ராசியை தனுசு ராசியை பார்த்துருவார். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன ஆகிடும் அப்படின்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னியை பார்க்குறாரு. திரும்ப விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டை விருச்சிகத்தை ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. திரும்ப ஒன்பதாம் பார்வையை தனம் சொல்லக்கூடிய இரண்டாம் வீடை மகரத்தை பார்க்குறாரு. அப்போ விவகாரங்கள் கூடுமா? விவகாரங்கள் குறையுமா? நிச்சயமாக குறையாது. விவகாரங்கள் கூடும். அதுக்கான விரயங்கள் உங்களுக்கு கூடும். அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய ஸ்திரத்தன்மை சின்ன சின்ன இடையூறுகளை தரும். ஏன்னா ராசிநாதனாச்சே, இந்த ராசிக்கு அதிபதி தனுசு ராசிக்கு அதிபதியே பகவான் குரு தான். அப்போ தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கிற குரு பகவான் ஆறில் போய் உட்கார்றாரு. சரி, உட்கார்ற இடம் எது? துலாத்தில். அதாவது துலாத்துக்கு சுக்கிரன்னா அதே மாதிரி ரிஷபத்துக்கும் சுக்கிரன் தான். ரிஷபத்தில் உட்கார்றாரு. இப்போ துலாமுங்கிறது தனுசு ராசிக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய பதினொன்றா போயிடும். அப்போ லாபங்கிற பாதகம் குறையும் இல்லை, விவகாரம் எங்கே போகும்? சுக்கிரன் வீடு, சுக்கிரன் காசுக்கு அதிபதி, குருவும் காசுக்கு அதிபதி. அப்போ ஒரு ஆறில் போகிறாரு. அப்போ பாதகம் என்ன? விவகாரத்தில் தானே போய் வருமே ஒழிய பாதகம் நமக்கு அதுதான் பாதகம். ஆகையினால இந்த காலகட்டத்துக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் தள்ளி தான் போகும். முயற்சிகள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி தராது. சின்ன சின்ன தொய்வுகள் ஏற்பட வேண்டிய அவசியம் சந்தித்து தான் ஆகணும். நாங்கள் பொதுவாக எச்சரிக்கை வேண்டிய ராசிகளே இதில் நாங்கள் பொது இந்த எச்சரிக்கை மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மட்டும் எச்சரிப்போம். மூணுங்கிறது என்ன? மீனம். ஆறுங்கிறது என்ன? தனுசு.
எட்டுங்கிறது என்ன? துலாம். பன்னெண்டுங்கிறது என்ன? மிதுனம். ஆக மூணு ராசிகள் குறிப்பாக உபய ராசியாக போயிடுது. தனுரு தனுசுக்கு எச்சரிக்கிறோம் ஆறு, மீனத்துக்கு எச்சரிக்கிற மூணு, அதுக்கடுத்தது மிதுனத்துக்கு எச்சரிக்கிறோம் பன்னெண்டு. இல்லை ஒரே ஒரு ராசி மட்டும்தான் சுக்கிரன் துலாத்துக்கு எட்டாம் எட்டில் போயிடுறார். பாக்கி மூ மூணு ராசியுமே உபய ராசியாக போயிடுது. மூணு கார்னர். இந்த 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 குரு பயிற்சினால் பாதிக்கிறவங்க அப்படின்னா இந்த மூணு நாலு ராசிக்காரர்கள் தான். எது? தனுசு ராசி, மீன ராசி, மிதுன ராசி, அதுக்கடுத்தது துலா ராசி. இவங்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்? துலாம் அஷ்டமத்தில் போயிடுறார், தனுசுக்கு ஆறில் போயிடுறார். இவன் இந்த ஆறில் போகும்போது என்ன ஆகிடும்? அப்போ எதிர்பார்க்கக்கூடிய நன்மையான விஷயங்கள் குறைச்சி தான் இருக்கும். என்ன குறையும்? நமக்கு இருக்கக்கூடிய மனோநிலையில் மன வலிமைகள் குறையும். மன வலிமைன்னா இருக்கிற தைரிய குறைபாடுகள். செல்வம் வந்து சிறப்பாக சரளமாக இருக்காது. அதனால் நம்ம அதோட செலவினங்களை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். செலவினங்கள் தவிர்க்க முடியாததாக போயிடும். இப்போ செலவை குறைச்சோம்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல் வரும். நம்மளோட சரளமாக நம்ம செலவு பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளால் சரளமாக செலவு பண்ண முடியலைங்கிற ஃபீலிங் இருக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் பணப்புழக்கத்துக்கான தேவைகள் அதிகரிச்சிடும். அந்த தேவைகளால் நம்ம இழுத்து பிடிக்க வேண்டிய அவசியம் வரும். இந்த இழுத்து பிடிக்கும்போது என்ன ஆகிடும்னா நமக்கு சிக்கல் வந்துடும் ஃபேமிலியில். இதுதான் யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். அவங்க விரலுக்கேற்ற வீக்கம், அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த சிக்கல்கள்லாம் வரும். குறிப்பாக முப்பது வயசில் இருக்கிற ஒரு சிக்கலும், நாற்பது வயசில் இருக்கிற ஒரு சிக்கலும், ஐம்பது ஒரு சிக்கல் இருக்கும். குடும்பம் வந்து எக்ஸ்பேன் ஆகிட்டே போகும். அந்த எக்ஸ்பேன் ஆகும்போது அதற்கான தேவைகள் அதிகரிக்கும், சுமைகள் கூடும். இந்த சுமைகள் கூடும்போது பொருளாதாரமும் சுமை கூடணும் இல்லையா? அந்த பொருளாதாரத்தில் சிக்கல், இந்த பொருளாதாரம் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்காது. அப்போ இது வரும் இல்லையா? அதை வாக்குஸ்தானம் சொல்லுங்க. ரெண்டாம் வேட்டியும் ஒரு ஒன்பதாம் பாரியை பார்க்குறாரு ஆறுலேருந்து. அப்போ என்ன ஆகிடும்? எதுக்கெடுத்தாலும் வாத விவாதங்கள், என்ன வார்த்தை தடி போய் எப்போ பார்த்தாலும் எதுக்கடுத்தாலும் ஆர்கியூமெண்ட்டாக போயிட்டுருக்கேங்கிற ஒரு சூழல் வரும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்னா நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி சரி மௌனம் சர்வார்த்த சாதனம் வாயை பொத்திக்கிட்டு இருந்தோம்னா பலவிதமான காரியங்களை இந்த ஓராண்டு காலங்கள் அப்படி தான் இருந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ நல்லதே பண்ணாதா? பண்ணும். ஏன் பண்ணாது? பண்ண வேண்டியதுதானே அவருக்கு, அவருக்கு அதை செய்ய வேண்டியதானே குரு பகவானோட வேலை. ஆனால் நம்ம சமயோஜிதம்ங்கிறத ஒன்று யூஸ் பண்ணணும் இல்லையா? சமயோஜிதம்னா என்ன? ஏன் நிலைமைக்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். சமயோசிதம், சமயத்துக்கு தகுந்த மாதிரி யோசனை இருக்கணும். அந்த யோசனையை சரியாக பண்ணோம்னா அதுக்கு தான் ஜோதிடம், அதுக்கு தான் ஜோதிடம். அப்போ இந்த யோஜனைங்கிறது என்ன? நம்ம வந்து சிந்திக்கிறது, இதை இப்போ செய்யலாம், இதை இப்போ செய்யக்கூடாது, இந்த காலகட்டத்துக்கு இது தேவை, இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக திட்டமிட்டோம்னா பெரும்பாலான கஷ்டங்கள் எங்கே? இதுதானே கிரகமும் சொல்லுது, நவகிரகமும் அதானே சொல்லுது. நாம் எத்தனை பேர் அந்த மாதிரி செய்கிறோம்?
இல்லை. ஆகையினால அந்த சிக்கலை தான் ஃபேஸ் பண்ணுறோம். சமயோசிதமாக நடந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக நமக்கு நல்ல பலனை தரும். இப்போ ஸ்கூல் பிள்ளைங்கள இருக்குது, இப்போ நம்ம வந்து ஸ்கூலில் சேர்க்குறோம். எனக்கு இந்த ஸ்கூல் தான் வேணும்னு கேட்குற பிள்ளைங்களுக்கு அந்த ஸ்கூலில் கிடைக்காது. சார் ஸ்கூல் நிலையை தாண்டி காலேஜுக்கு போகிறாங்க, இந்த காலேஜ் தான் வேணுங்கும் போது நம்ம பேமெண்ட் கோட்டால் கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் இது இப்படியே தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இது இருந்தால் பரவாயில்ல, இந்த கோர்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, அது எக்ஸ்ட்ரா நம்ம எக்ஸ்பென்சிவ் கொடுத்து செலவு பேர் பண்ணி தான் பண்ண வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் தான் இந்த நடைமுறை சிக்கல். பட் நோ அதர் வே, பண்ணித்தான் ஆகணும், பண்ணித்தான் ஆகணும். இதனால் நமக்கு தைரிய குறைபாடு வரக்கூடிய வாய்ப்புகள், தைரியங்கிறதுங்கிறது மனசுக்குள்ளேயே ஏற்படுறது. அதை இப்போ இந்த தைரிய குறைபாடுகள் வரும்போது என்ன ஆகும், நம்ம அதை ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும். ஃபேஸ் பண்ணால் வெளியில் வர முடியுமா? வர முடியாது. அப்போ குரு பகவானுடைய அருள் வேணுங்கிறதுக்கு, குரு பகவானுடைய பார்வை வரணுங்கிறதுக்கு குரு பகவானுடைய வழிபாடுகள் தேவைப்படும். இப்போ ரெகுலராக ஒரு ஒர்க் பண்ணுறேன் சார், ஒரு இடத்துக்கு நம்ம வேலைக்கு போகிறோம், அது போய்தான் ஆகும். அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். அந்த சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு தான் குரு பகவான் வழிபாடு. சிக்கலே வரக்கூடாது அப்படின்னா அது முடியாது, வந்தே தான் தீரும். அது பெருசாக வர்றதை குறைக்கும். பெருசாக நேற்றுக்கு உன்னை திட்டிட்டேன்ப்பா, பரவாயில்ல சரி போ, நான் உன்னை வேகத்தில் பேசிட்டேன் அப்படின்னு போகும். அதே இப்போ வழிபாடு செய்யலைன்னு வச்சுங்க, அவர் இன்னும் ஒரு மாதம் கழிச்சு சொல்லுவார். அந்த ஒரு மாதம் வரல எப்படி போகும் யோசிச்சு பாருங்கள். ஆகையினால இந்த தனுசு ராசி என்பவர்கள் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செலவு பண்ணுறதும் வருமானத்துக்கு தகுந்த செலவு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப கையாள வேண்டிய கட்டாயம் ஒன்று. ரெண்டு ரெண்டாவது என்னென்ன ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். இந்த ஒர்க் ப்ரெஷர் தகுந்த மாதிரி நம்ம கையாளணும், நமக்கு அதுக்கான மைண்ட் செட்டப்பை வச்சுக்கணும். இதுவும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், நோ அதர் வே. இப்போ குரு பகவான் இப்படிலாம் இருக்கும் பொழுது, ஏன்னா ராசிநாதன் ஆறாம் வீட்டில் போயிட்டார். ராசிநாதங்கிறது குரு பகவான். இப்போ ராசிநாதன் ஆறில் போயிட்டா எப்படி இருக்கும்? இந்த விவகாரங்கள், மன அழுத்தங்கள், வேதனைகள் இதெல்லாம் வரதான் செய்யும். வே ஆறுங்கிறது என்ன? சத்துர்பாவம், ரோகஸ்தானம். ரோகங்கிறது உடம்பு. உடம்பு நமக்கு சத்துருவாக மாறிடும், நமக்கு ஒத்துழைப்பு தராது. ஏன் தராது? நம்மளோட சிந்தனைகள் மாறுபடும். சிந்தனைகள் மாறுபடும் போது உடம்பு நமக்கு கோஆப்ரேட் பண்ணும் இல்லையா? கோஆப்ரேட் பண்ணாது. இதுதான் வேறு ஒன்று. புதுசாக ஒரு இடத்துல நமக்கு சத்துரு வெளியிலேருந்து விரோதிகள் வரப்போகிறதில்ல. நம்ம உடம்பு நம்ம கோஆப்ரேட் பண்ணணும். நம்ம உடம்பு நம்ம கோஆப்ரேட் பண்ணால் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், மைண்ட் ஃப்ரீயாக இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம். பட் அந்த இடத்துல சிக்கல் கொடுக்கும். எப்படி சிக்கல் கொடுக்கும்? நம்ம எதுக்கு வந்துட்டு பேசக்கூடிய வைஃப்கிட்ட பேசுகிறது, நம்மளுடைய சன்கிட்ட பேசுகிறது, நமக்கு இருக்கக்கூடிய பிரதர்ஸ்கிட்ட பேசும்போது நமக்கு சிக்கல்கள் வரும். இதெல்லாம் நம்ம சபார்டினேட்ஸில் பேசுகிறது, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக கையாண்டோம் என்றால் இந்த குரு பயிற்சி அனுகூலத்தை கொடுக்கும். அதைத்தான் நாங்கள் சொல்கிறது. ஆறாம் இடத்துல விவகாரங்கள் வர்றது, சத்துருபாவங்கள், சத்துரு தேவையில்லாமல் உருவாகிறது, ரோகங்கள் பாதிக்கிறது, இதெல்லாம் நம்ம கவனமாக பண்ணணும். கொடுக்கல் வாங்கல் இந்த காலம் கூட தள்ளி வைக்கிறது நல்லது. இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி எங்கெங்கே பேசணும் எங்கெங்கே பேசக்கூடாதுங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணணும். வீடு நிலங்கள் வாங்கிறதுக்கான காலம் இது இல்லை.
செலவினங்களை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். அத்தியாவசிய செலவுகளை பண்ணித்தான் ஆகணும். ஆரோக்கிய குறைபாடுகளை சின்ன சின்ன உபாதைகள் நீங்கள் பட்டுத்தான ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் டெஃபினட்டாக வரும். தோல் சம்பந்தமான நோய்கள் வந்தே தீரும். அதற்கு தகுந்த மாதிரியான முன்னெச்சரிக்கையே இருக்கணும். கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். உடல் உபாதைகள்ங்கிறது இதோட தான். வாயு சம்பந்தமான தொந்தரவுகள் வரும், கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மைகள். இப்படி இருக்கும்பொழுது நமக்கு சரளமாக இருக்கும். பெற்றோர்களுக்கு நம்ம சரியான ஒரு கடமையை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். அதை செய்ய வேண்டிய கடமையிலேருந்து நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இதுதான் உண்மை. ஏன் அந்த இடத்துல அவங்க இருக்காங்க? அந்த இடத்துல குரு பகவான் யாரை குறிக்கிறாரு? அவர் இயல்பாக ஒரு புத்திரக்காரகன், அவர் வந்து கலத்திரக்காரகன். அப்போ கலத்திரமும் புத்திரமும் என்ன நமக்கு சரியான ஒரு அமைப்பில் தர வேண்டியது இருக்குது. ஒரு பையனாக இருக்கிறவன் ஒரு அப்பாவை சரியாக கவனிச்சுக்கணும். ஒரு அப்பாவாக இருக்கிற பையனை சரியாக கவனிச்சுக்கணும். ஒரு ச கலத்திரமாக இருக்கிறவன் கணவனை சரியாக கவனிச்சுக்கணும். கணவனை சரியாக கவனிச்சுக்கிற ஒரு மனைவியை சரியாக கவனிச்சுக்கணும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ப்ராக்டிக்கலாக டிஸ்டர்பன்ஸ் உண்டு. அதை நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டோம்னா லைஃப் நல்லாயிருக்கும். அதாவது இந்த குரு பயிற்சினால் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். ஆக நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம செய்கிறதுக்கு தான் இந்த குரு பயிற்சி பலன். குரு பயிற்சி பலன் அப்படிங்கிறது இந்த இந்த ராசிக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல் நன்மையான பலனை இப்போதைக்கு எங்களால் கொடுக்க முடியல. அடுத்த அடுத்த ஒரு பயிற்சிகள் தான் சாதகத்தை கொடுக்கும். அந்த ஒரு வருஷம் இப்படி தான் நம்ம வந்து கடக்க வேண்டிய அவசியம். இந்த மாதிரி கடந்துட்டால் நமக்கு எந்த விதமான சிக்கல் இருக்காது. பொதுவாக ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்கோம், அந்த கொடுத்த பணம் நமக்கு கிட்ட திரும்ப வர்றதுக்கு கால அவகாசம் ஆனால் அதுக்காக வருத்தப்பட்டு அவர் பேசிடக்கூடாது. அந்த பேச்சு போய் நிற்கும். அதனால் இன்னும் வர வேண்டிய காலகட்டத்தை தாண்டி இன்னும் போகும். ஓகே, டேக் it easy, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுங்க. இதுதான் இந்த தனுசு ராசிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய வழிமுறைகள். இதுதான் எங்களுடைய கைடு தான். இதை மாதிரி பண்ணிக்கிட்டால் நமக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகளும் குறைஞ்சிரும். அப்போ சிக்கல்களும் குறைஞ்சிரும், மனஸ்தாபங்கள் குறைஞ்சிரும், ஆரோக்கிய குறைபாடுகள் அதிகமாக இல்லாமல் நமக்கு குறையும். ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் ஆரோக்கியத்திலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் விடுபடணும்னா நமக்கு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம மனசை திடப்படுத்தணும். நல்லா பண்ணிக்கலாமே, எல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆக இதெல்லாம் தான் இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு கிடைக்க வேண்டியது. அரசாங்கத்திலேருந்து வர சில உதவிகள்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். மேல் ஆஃபீஸர் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாய பணியில் இருக்கக்கூடியவர்கள் சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன சங்கு தடைகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் காவல்துறையில் இருக்க, மருத்துவத்துறையில் இருக்க கொஞ்சம் கவனமாக இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல சிறந்த பலனை உங்களுக்கு தரும். குரு பகவானுடைய பூர்ண அருளை நீங்கள் பெறுவதற்கு வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபாடு அவசியம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வியாழக்கிழமையில் அருகாமையில் உள்ள கோயிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க, நல்ல பலனை உங்களுக்கு தரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.